Hello guys, welcome to Niran's kitchen. நான் உங்க நிரஞ்சனா சங்கர். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு குக்கிங் வீடியோ. சைவ மீன் வறுவல். வாழைக்காய் யூஸ் பண்ணி சைவ மீன் வறுவல் செய்வது எப்படி அப்படின்னு வரப்போற வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
தேவையான பொருட்கள்: வாழைக்காய் ரெண்டு, தயிர் கால் கப்பு, இஞ்சி பூண்டு காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம் கொஞ்சம், உப்பு, மல்லித்தூள், சின்ன வெங்காயம் ஆறு. ஸோ இதெல்லாம் வச்சு எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ வாழைக்காய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லா முதல்ல தோல் சீவி எடுத்துக்கணும். கத்தி வச்சு சில பேர் தோல் சீவுவாங்க. இந்த தோல் சீவுறதை வச்சு எடுத்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வாழைக்காயை முதல்ல தோல் சீவணும். அதுக்கடுத்து நீல நீல வாக்கில் இது போல் வெட்டி எடுத்துக்கணும். அது எப்படி வருதுன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து சைவ மீன் வறுவல், அசல் மீன் வறுவல் மாதிரியே இருக்கும். ஸோ இது போல் நம்ம வெட்டி எடுத்து எல்லாத்தையும் அது போல் வெட்டி எடுத்து வச்சுக்கணும். முதல்ல ஒரு வடை சட்டி எடுத்து வச்சுட்டு ரெண்டு கப்பு தண்ணி உள்ளே ஊற்றணும். வாழைக்காயை நம்ம மீன் போல் வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே போட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எடுத்து நல்லா உள்ளே போடணும். அதுக்கு நம்ம உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் உள்ளே உப்பு போட்டு வைக்கணும். மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணணும். ரெண்டு கொதி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். ஸோ அந்த டைம் பீயிங்கில் ஒரு மிக்சி ஜாரில் ஆறு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, காஞ்ச மிளகா ஒன்று, எல்லா பொடிகள் எடுத்து வச்சுருக்கோம்ல, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பெப்பர் தூள் எல்லாம் உள்ளே போடணும். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் வந்து கால் கப்பு உள்ளே ஊற்றணும். நல்லா அரைச்சி இதை எடுத்து வச்சுக்கணும். இந்த டைம் பீயிங்கில் இது ரெண்டு கொதி வந்து வெந்துருச்சு வாழைக்காய். ஸோ அதெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு தனித்தனியாக பீசஸை ஒரு தட்டில் நல்லா பரத்தி வச்சிடணும். அந்த அரைச்சி வந்த விழுதை அதுக்கு மேலே நம்ம மீனுக்கு மேலே தடவு தடவுவோம்ல, அது போல் நம்ம ஃபுல்லாத்தையும் நல்லா தடவி பொறுமையாக ஒவ்வொன்றையாக எடுத்து நல்லா தடவணும். ரெண்டு சைடும் பின் பக்கமும் எடுத்து நல்லா தடவிட்டு நல்லா நம்ம அதை ஒரு மணி நேரத்துக்கு ஊற விடணும். இது அசல் மீன் வறுவல் போலவே இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இதை நம்ம ஒரு மணி நேரம் ஃபேனுக்கு கீழே அது போல் வச்சு நம்ம மேரினேட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம ஒரு தோசைக்கல்லை எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு பீசஸாக பொறுமையாக எடுத்து நம்ம போட்டு வறுத்து எடுக்கணும். ஸோ நல்லா திருப்பி போடணும். எப்படி வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பொறுமையாக செய்யணும், இல்லைன்னா உடஞ்சிரும் வாழைக்காய். ஸோ அது போல் நம்ம ஒவ்வொன்றையும் திருப்பி போடணும். இன்னொரு செட்டு போட்டு வச்சுருக்கேன், பாருங்கள் அது எப்படி வந்திருக்குன்ட்டு. ஸோ இதான் சைவ மீன் வறுவல். நீங்களும் இது போல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு இதில் டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதான் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இது போல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்து முடிச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Happy cooking, share happiness and spread positivity. Thank you guys.